ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்ஸதிராணி தினாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததாங்குரிணம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாதஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசுமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மவரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் யுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம். முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவிதிருக்காப்பு. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்குமும் பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். அப்பன் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்ற தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களுடைய சிறப்புகளை பார்த்து வருகிறோம். சோழ நாட்டு திருப்பதிகளிலே ஒன்பதாவதாக திருஆதனூர். ஆதனூர் என்று இதனை அழைப்பார்கள். இது கும்பகோணத்தில் சுவாமி மலையிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. கும்பகோணம் அருகில் தான் இது. பெருமாளுடைய திருநாமம் ஆண்ட ஆண்டளக்குமையன், ஆண்டு அளக்கும் அளக்குமையன். புஜங்க சயனம், கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் ஸ்ரீ ரங்கநாயகியார். விமானம் பிரணவ விமானம், பிரணவ வடிவத்தில் இருக்கும். தீர்த்தம் சூரிய புஷ்கரணி. பிரத்யக்ஷம் காமதேனுக்கும் திருமங்கை ஆழ்வாருக்கும் பிரத்யக்ஷம். திருமங்கை ஆழ்வார் ஒரே ஒரு பாசுரத்தினால் இதை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். கும்பகோணத்தை சுற்றியே நிறைய திவ்ய தேசங்கள் இருக்கின்றன. அதிலே இது கும்பகோணத்துக்கு அருகிலே உள்ள ஒரு திவ்யதேசம். பெருமாள் சயனத்தில் இருக்கக்கூடிய காட்சியை நாம் கண்டு அனுபவிக்கலாம் என்பதை கூறி, குடந்தை திருநகரிலே மையத்திலேயே, நகர் மையத்திலேயே ஒரு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று திவ்யதேசங்கள் இருக்கின்றன. இது அருகிலே சுவாமி மலைக்கு அருகிலே இருக்கிறது என்பதை கூறி, குடந்தை நகரிலே ஓரிரு நாட்கள் இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து திவ்யதேசங்களை நாம் அனுபவிக்கலாம் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறையலோரம்பாவாய். இற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றையலோரம்பாவாய். செங்கந்திருமுகத்தை செல்வத் திருமாலால் எங்கும் திருவள் பற்றி இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.